அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. மகர ராசியின் அதிபதி சனி பகவான். சனி பகவான் என்பதனாலே இவங்கக்கிட்ட அதிகமாக இரக்க குணம் இருக்கும். எதுலேயுமே ஒரு மனித நேயத்துடன் செயல்படக்கூடியவங்க நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. எதையும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவங்களும் நம்மளுடைய மகர ராசிக்காரங்க தான். எத்தனை துன்பம் வந்தாலும் அதை வெளிப்படுத்திக்கவே மாட்டாங்க, அதை பொருட்படுத்தவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும், அவிட்டம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் JOTHIDAR பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர்கிட்ட சொல்லி தீர்வு பெற்றுக்கலாம். வாங்க, நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாயும் ராகுவும் இருக்காங்க. சுகஸ்தானத்தில் புதனும், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும் சூரியன் குரு இவங்க 3 கிரகங்களும் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கார். லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்த 15 நாட்களும் அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா, மே 24ஆம் தேதி அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். இதனால் உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் இந்த 15 நாட்களும் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுனா வரையிலும் மனக்குழப்பம், மன தெளிவு இல்லாமல் நீண்ட நாட்களாக குழம்பி போய் நீங்கள் இருந்திருப்பீங்க. இப்போ நல்ல ஒரு மன தெளிவு பிறக்குங்க. அந்த குழப்பம் எல்லாம் படிப்படியாக குறையவும் ஆரம்பிக்கும். மற்றவர்களிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமாக பழகிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சில பேர்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. சமூகத்தில் உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தொழிலில் உங்களுக்கு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய தொழிலில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. அதனாலேயே நிறைய லாபம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மூலிமா உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுனா வரையிலும் நிறைய பண பிரச்சனை, கஷ்டம் அப்படின்னு அனுபவித்துட்டு இருந்தீங்க கூட இனி அந்த கடனெல்லாம் படிப்படியாக குறைத்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் செல்ல முடியும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை கவனமாக செய்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி கவனமாக செய்கிறதுனால உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. இது நாள் வரையிலையும் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுடைய திறமையை பாராட்டியிருக்க மாட்டாங்க. ஆனால் இனி உங்களுடைய திறமையை அவர் இனங்கண்டு உங்களை பாராட்டுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துலேயும் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நிம்மதியாகவும் இருப்பீங்க. இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனை, மனக்குழப்பம் அப்படின்னு நீண்ட நாளாக நீங்கள் படாத பாடுபட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி அப்படி இருக்காதுங்க. இந்த 16 நாட்களும் நல்ல ஒரு நிம்மதியான நாட்களாக தான் அமைந்திருக்கு. குடும்பத்தில் அதிகப்படியான வருமானம்லாம் இருக்குங்க. அதே மாதிரி உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் வீட்டில் சந்தோஷமான சூழ்நிலையில் இருக்குது. யாரிடமும் அதிகமாக பேசுவதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நிதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நிதானமாக பேசுகிறதுனாலேயே உங்களுக்கு நிறைய நன்மைகள்லாம் கிடைக்கிறதுக்கு. பொறுமையை கையாண்டிங்க அப்படின்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். ராசியில் பிறந்த பெண்களுக்கு திட்டமிட்டு செயல்படுறதுனால நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி சில பெண்களுக்கெல்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அவங்களுக்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்கள் உயர்நிலையில் உள்ளவர்களுடன் மன வருத்தம் ஏற்படும்படியான சில பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாகனம் மூலிமா செல்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது பார்த்து நிதானமாக செல்கிறதும் ரொம்ப நல்லது. வாகனங்கள் மூலிமா சில சின்ன சின்ன செலவுகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நல்லா ஓடிட்டு இருந்த வண்டி திடீர்னு ரிப்பேர் ஆகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளின் திறமை நல்லா வெளிப்படுங்க. அதனாலேயே உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. விரும்பத்தகாத வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். மாணவர்கள் உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களை மற்றவங்ககிட்ட கேட்டு தெரிந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சக மாணவர்களிடம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ராசிக்காரங்க தொடர்ந்து பெருமாளை வழிபட்டுட்டு வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதிலையும் ஒரு நிம்மதி பிறக்குங்க. நம்பிக்கையோடு நீங்கள் சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க. மனதுக்கு நிம்மதி கிடைக்குங்க. இது நீங்கள் தவறாமல் செய்துட்டு வாங்க. பெருமாள் ஆலயத்துக்கு சனிக்கிழமை தோறும் துளசி மாலையையும் நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க.
நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் பல வழிகளில் தன வருமானம் கூடுதலாக இருக்கும். மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை கூட நல்ல ஒரு ஒற்றுமையான காலகட்டமாக இது அமைந்திருக்கிறது. சிறந்த எதிர்காலத்தை கருதி நீங்கள் தொழிலில் திட்டம் தீட்டுவீங்க. அந்த தொழிலில் நல்ல ஒரு உங்களுடைய திட்டத்திற்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அன்பான உறவுகளின் வருகையால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி சின்ன சின்ன செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி புதிதாக யாராவது கடன் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கவனமாக இருங்க. ஏதாவது பத்திரங்களில் கையெழுத்து போடும்போது பார்த்து படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. உங்கள் சிறப்பான செயல்களால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதன் மூலிமா நிறைய வருமானங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. நண்பர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி பூமி, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் அமைந்திருக்கு அடுத்த 15 நாட்களும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரித்து காணப்படும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம்லாம் இருக்குது. வாழ்க்கையில் நல்ல ஒரு காலகட்டமாக இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. மனதிற்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தி உங்களை தேடி வர இருக்குது. குடும்பத்தார் ஆசையெல்லாம் நிறைவேற்றி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அனுபவபூர்வமாக அறிவுத்திறனும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய செயல்திறன் கூடி காணப்படும். அதே மாதிரி அதிகாரிகளோட பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். பூமி, வீடு இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். பணிபுரியும் இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வேலை கிடைக்காத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. மனைவியிடம் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுகிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அடுத்த 15 நாட்கள் சிறப்பாகவே இருக்குது. உயர்ந்து காணப்பட போகிறீங்க. பெண்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். எங்கேயாவது ஒரு ஆன்மீக தலங்கள் செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தா, உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு ஏதாவது புதிதாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு புதிதாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதிலெல்லாம் முதலீடு செய்யும்போது உங்களுடைய முன்னோர்கிட்டயோ அல்லது உங்களுடைய பெற்றோர்கிட்டயோ ஆலோசனை பெற்று செயல்படுறது ரொம்பவும் நல்லது. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை கூட இப்போ நல்ல ஒரு முடிவுக்கு வரும். நீண்ட நாட்களாக உங்களுடைய நண்பர்கிட்ட இருந்த பிரச்சனை கூட இப்போ நல்ல ஒரு நெருக்கமான உறவெல்லாம் இருக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு நெருக்கம் அதிகரிக்கும். அதே மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
நண்பர்கிட்ட இருந்த குழப்பங்கள் அனைத்தும் சரியாகுங்க. வீடு வாடகை இதெல்லாம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பெண்களுக்கு பணிபுரியும் இடத்துல உங்களுடைய திறமை நிலைநாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு நிறைய புகழ் பாராட்டு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய பாடங்களை முழுமையாக படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் நிச்சயமாக பெற முடியும். வீட்டில் நவீன உபகரணங்களாக வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரம் சம்மந்தமான வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வெளிநாட்டு பயன்கள் மூலிமா நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. பெருமாளை சனிக்கிழமை தோறும் வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.